அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் சில பல கனவோட இருப்பீங்களா, அந்த காக்கி யூனிஃபார்ம் போடணும் அப்படின்ற ஒரு கனவு, உச்சபட்ச கனவோட இருப்போம்ல, அதை அடைந்தே தீரணும் அப்படின்றது. சீக்கிரமா நம்ம இங்கே இந்த டாபிக்ல என்ன இருக்கும், மீண்டும் ரோந்து வாகனம் அப்படின்ற ஒரு சீரீஸ்ல இருக்கும். நம்மளும் அங்கே ரோந்து வாகனத்தில் ட்ராவல் பண்ணோம்ல அப்படின்ற ஆசை உள்ள மாணவர்கள் வந்து கீழே தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி அட்மிஷன் போட்டுக்கலாம். ஓகேங்களா? டே 30, அது 30ஆம் நாளில் நம்ம இன்னைக்கான டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திராவிட மொழி குடும்பங்கள் அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம்ல. திராவிட மொழி குடும்பத்தை வந்து பிரிச்சிருப்பாங்க, தென் திராவிடம், வட திராவிடம், நடு திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னென்ன வகை அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ள என்னென்ன மொழிகள்லாம் வருது அப்படின்றத நம்ம இன்னைக்கு தெளிவாக பார்த்துருவோம். ஓகேவா? அண்ட் டேம் ஷோர் that நீங்கள் இதை பார்த்துட்டீங்கன்னாவே போதும், கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து இதுல இருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஜஸ்ட் சொல்றதை நல்லா உள்ள வாங்கிக்கோங்க, அப்படியே காதுல கேட்டாவே போதும். கேட்கும் போது நமக்கு என்ன ஆகும், உள்ள போய் ஸ்டோர் ஆகும். ஓகேவா? சரி போயிடலாமா? வாங்க. திராவிட மொழி குடும்பம்ப்பா என்ன கொடுத்துருக்காங்க? இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை. இந்தியாவில வந்து எத்தனை மொழிகள் பேசப்படுற எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா 1300க்கு மேல் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை 1300க்கு மேல். இதனை 4 வகையாக பிரிக்கின்றனராம். அந்த 1300க்கு மேல அந்த மொழிகள் வந்து பேசுறாங்களா இந்தியாவில, அது எத்தனை வகையா பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது 4 வகையாக பிரிக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதே உங்க பழைய புக்ல பார்த்துருந்தீங்கன்னா டேட்டா வந்து பார்த்தோம்னா 1200 அப்படின்னு இருக்கும். அதனால இப்ப நம்ம புது புக்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த 1300ன்றது தான் கொடுத்துருக்காங்க. நம்ம இதை தான் ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ பார்த்தோம்னா அது 4 வகையா பிரிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்தோ ஆசிய மொழிகள் ஒன்று, திராவிட மொழிகள் ஒன்று, ஆஸ்திரிய ஆசிய மொழிகள் ஒன்று, இந்த சீன திபெத்திய மொழிகள் ஒன்று. இப்போ அந்த மேப்ல கொஞ்சம் பார்த்துடலாமா? இந்த இந்தோ ஆசிய மொழிகள் அப்படின்னு இருக்கா, இங்க பாருங்களேன். இந்த இந்தோ ஆசிய மொழிகள்ன்றது இந்த மேல இந்த பகுதியிலேருந்து அப்படியே போயிட்டு இந்த ஆசியா அந்த ரீஜன்லாம் போயிடும். ஓகேவா? அதே மாதிரி இந்த திராவிட மொழிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பகுதியெல்லாம் திராவிட மொழி வந்துடும். இந்த சீன திபெத்திய மொழின்னு பார்த்தோம்ல, அது எப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடம், இந்த திபேத்து, இந்த சைனா ரீஜன் அதெல்லாம் வந்துடும். அப்புறம் இந்த ஆஸ்திரிய ஆரிய மொழி பார்த்தோம்ல, அது வந்து இந்த இடம், இந்த தீவுகள் இதெல்லாம் சேர்த்து இந்த ஆஸ்திரிய ஆரிய மொழிகள் அப்படின்றது நமக்கு வந்துடும். ஓகேவா? சரி, இப்போ வந்து இந்த 4 வகையான மொழிகள் பார்த்தோம். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, தமிழ் என்னும் சொல்லில் இருந்து தான் திராவிடா என்னும் சொல் வந்தது அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? ஈராஸ் பாதிரியார் தான் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு பாருங்களேன். தமிழ் ஆக்சுவலா 18ஆம் நூற்றாண்டு வரையும் பார்த்தோம்னா இந்த 18th century வரைக்குமே இந்த வடமொழி இருக்குல்ல, வட இந்தியாவில பேசக்கூடிய மொழிகள், அதுல இருந்து தான் தமிழ் வந்துச்சு அப்படின்னு இருந்தானுங்களாம். நம்ம ஆளு விடுவானுங்களா சொல்லுங்க பார்ப்போம். தமிழ் தான் மூத்த மொழி, இருக்கிறதுலே பழமையான நாகரிகம் என்னது? அந்த சிந்து சமவெளி நாகரிகம் படிப்போம், அது ஹராப்பா நாகரிகம் தான் படிப்போம். அதுலயே பார்த்தோன்னா இந்த திராவிடன்றது மென்ஷன் ஆயிருக்கு. அதாவது திராவிட மொழியிலேருந்து தான் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிஞர்கள் தான் சொல்றாங்க. நீங்க யாரா வந்து என்னை வந்து வட திராவிட மொழியிலேருந்து எங்க தமிழ் வந்தது அப்படின்றதுக்காக நம்ம ஆள் விட மாட்டானுங்க. உட்காந்து பல ஆராய்ச்சிலாம் மேற்கொண்டு என்ன பண்ணுவாங்க, இந்த தமிழ் மொழின்றதோட சிறப்பு, தனி மொழி, இது வந்து ஒரு சிறப்பு மிக்க மொழின்றதை ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. இப்ப இங்க என்ன சொல்றாங்க பாருங்களேன், தமிழ் என்னும் சொல்லில் இருந்து தான் திராவிடா என்னும் சொல் வந்தது அப்படின்னு யார் சொல்றா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஈராஸ் பாரதியார் சொல்றாருப்பா. தமிழ் என்னும் சொல்லில் இருந்து தான் திராவிடா அப்படின்ற ஒரு சொல் வந்தது. சரிங்க சார், சரி திராவிடம் திராவிடம் படிக்கிறோம். இந்த திராவிடான்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த திராவிடான்ற ஒரு வார்த்தையை ஒருத்தருக்கு வந்து அந்த திராவிடான்றதை யூஸ் பண்ணியிருப்பார்ல. இப்ப ஈராஸ் பாரதியாரே பாத்தீங்கன்னா தான் திராவிடா என்றும் சொல் வந்ததுன்றாரு. அப்ப அந்த திராவிடான்ற சொல்ல அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப திராவிடான்ற சொல்ல யார் காயின் பண்ணது அப்படின்னு பார்த்தோம்னா குமரில பட்டர். குமரில பட்டர் என்ன பண்றாரு? பற்றையில உட்காந்து திராவிடா தீராவிடான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கொஞ்சம் கொஞ்சமா பற்றையில உட்காந்து தீட்டுறாரு அதை. அப்ப அந்த அந்த தீட்டுறாரு, அந்த திராவிடான்ற சொல்ல கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா நமக்கு யார் வந்துடும், பற்றை குமரில பட்டர் அப்படின்றது ஞாபகம் வரணும். சரியா? அடுத்தது அந்த ஈராஸ் பாரதியார் சொன்னார்ல தமிழ்ல இருந்தா திராவிடா வந்துச்சுன்னு சொல்லிட்டு, அது எப்படி வந்து தெரிஞ்சு வந்திருக்கு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழ், அதுக்கப்புறம் தமிழா, அதுக்கப்புறம் தமிழா அப்படின்னு வந்திருக்கு, அதுக்கப்புறம் ட்ரமிழா, அப்புறம் இட்ரமிழா, அப்புறம் திராவிடா, அப்புறம் திராவிடா அப்படின்னு பிரிஞ்சிருக்குப்பா. அப்ப தமிழ்ல இருந்து, அதாவது இந்த தமிழ் தான் என்ன ஆயிருக்குன்னா திராவிடாவா வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஈராஸ் பாரதியார் வந்து குறிப்பிடுறாரு. சரி, வில்லியம் ஜோன்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, முதல் முதல்ல இவர் தான் ரொம்ப முக்கியமான ஆராய்ச்சி மேற்கொண்டிருப்பாரு. இவர் என்ன பண்றாருன்னா, அதான் சொன்னல 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் என்னாச்சு, அந்த வடமொழி தான் அதுல இருந்து தமிழ் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆராய்ச்சி எல்லாம் மேற்கொண்டு வடமொழி மற்ற ஐரோப்பிய மொழிகளோட தொடர்புடையது, வடமொழின்றது மற்ற ஐரோப்பிய மொழி மேல இருக்கிற நாடுகளோட தொடர்புடையது. நம்ம தென் திராவிட தென் சைடு வந்துடும்ல, அப்போ வந்து இந்த வடமொழிக்கும் தமிழுக்கும் தொடர்பே இல்லை அப்படின்னு இருவாரு. எது கூட தொடர்பு இருக்கு? ஐரோப்பிய மொழிகளோட தான் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றது மாதிரினா இந்த வில்லியம் ஜோன்ஸ், வில்லியம் ஜோன்சன் சொல்றாரு. சரிங்களா? அடுத்தது 1816 பேராசிரியர்களான பாப், ராஸ்க், கிரீம் மொழி சார்ந்த பல ஆய்வுகளை மேற்கொண்டனர். கேட்கலாம்ல சிம்பிளா, 1816ல யார் யாரெல்லாம் இந்த மொழி சார்ந்த ஒரு ஆய்வுகள்லாம் மேற்கொண்டாங்க? ஈஸியா சொல்லிட்டா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு இப்ப நான் சொல்றதே பார்த்தீங்கன்னா நீ எக்ஸாம்பிள் போய் ஆன்சர் பண்ணிடுவேன். இப்போ ஒரு பேராசிரியர், இப்போ நான் ஒரு பேராசிரியர்னு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ போயிட்டு ஒரு ஸ்வீட் கடைக்கு போறேன், நான் சாப்பிடுவேன்? பப்ஸு சாப்பிடுவேன், ரஸ்க்கு சாப்பிடுவேன், கிரீம் பண்ணி சாப்பிடுவேன். முடிஞ்சிச்சா? அப்போ 1816ல என்ன பண்றாரு பேராசிரியர் போயிட்டு பப்ஸு, ரஸ்க்கு, கிரீமு, என்ன இருக்கு, பாப், முடிஞ்சுதா பப்ஸு? ரஸ்கு, ராஸ்கு, கிரீம், இந்த 3 பேர் என்ன பண்றாங்க? போயிட்டு மொழி சார்ந்த பல ஆய்வுகளை மேற்கொண்டனர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கப்பா. சரியா? இப்ப அடுத்தது என்ன வருது பாருங்களா. பிரான்சிஸ் எல்லிஸ் ரொம்ப முக்கியமான பர்சன். இவங்கெல்லாம் கண்டிப்பா நம்ம விட்டுறக்கூடாது. இப்ப இந்த திராவிட மொழிகளை பத்தி படிக்கும் போது இவங்க இல்லாம அது வந்திருக்காது. இவங்க தான் நிறைய பண்ணியிருப்பாங்க. நிறைய அந்த ஆய்வுகளை மேற்கொண்டு தமிழுக்கான அந்த சிறப்பு கூறுகளை எடுத்துட்டு வந்தவங்களுடைய சிறப்பு மிக்க நபர்கள் யாருன்னா இந்த பிரான்சிஸ் எல்லிஸ், அதுக்கப்புறம் இந்த பாப்பு ரஸ்கு கிரீமு, இந்த வில்லியம் ஜோன்ஸு, இவங்களாம் அவ்வளோ ஒரு முக்கியமான பர்சன்ஸ். ஓகேவா? இப்போ இந்த பிரான்சிஸ் எல்லிஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த நாளையுமே தென்னிந்திய மொழிகள் என குறிப்பிட்டாராம். தென்னிந்திய மொழிகள் இப்போ ஈஸியாக போடலாம்ல. தென் சைடில் இந்த முக்கியமான இந்த tamil nadu இருக்கு, ஆந்திரா இருக்கு, கேரளா இருக்கு, கர்நாடகா இருக்கு. அப்படின்ற போது அந்த 4 மொழிகள் தென் சைடில் தான் இருக்கு. அப்போ ஈஸியாக போடலாம். பிரான்சிஸ் எல்லிஸ்ன்றார் என்ன பண்றாருன்னா அந்த 4 மொழியை தென்னிந்திய மொழிகள் அப்படின்ற குறிப்பிடுறாருப்பா. சரியா? அடுத்தது பாருங்க, ஹோக்கன். ஹோக்கன் என்ன பண்றாருன்னா இம்மொழிகளை தமிழியன் என்று பெயரிட்டார். ஹோக்கன்றது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஹேக்கர்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? ஹேக்கன், ஹேக்கன் அப்படின்னு ஞாபகம் வச்சா கூட, இல்லை ஹோக்கன் வச்சுக்கோங்களேன். அந்த ஹோக்கன்ற என்ன பண்றான்னா ஹேக்கர்ஸ் தெரியும் தெரியும்ல, நிறைய ஹேக் பண்ணி எல்லாத்தையும் மாத்திடுவாங்கல்ல, அது மாதிரிதான் இந்த பிரான்சிஸ் எல்லிஸ் பார்த்தோம்ல, இந்த 4 மொழியை தென்னிந்திய மொழிகள்னு சொல்லிட்டாரா, அதை இந்த ஹோக்கன் ஹேக்கர்ஸ் என்ன பண்றாருன்னா மாத்திட்டு அப்படியே டப்பு டப்புன்னு டைப் பண்ணிட்டு அதே 4 மொழியை என்னன்னு சொல்றாங்க, தமிழியன் அப்படின்னு பெயர் வச்சாராம். தமிழியன் யாரே? ஹோக்கன். ஹோக்கன் ஹேக்கர், ஹோக்கன் ஹேக்கன் ஹேக்கர்ஸ் ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ ஹோக்கன் வந்து மாத்துறாரு எதை? தென்னிந்திய மொழிகளை தமிழியன் அப்படின்ற பெயர் வச்சாரு அப்படின்றாங்க. ஓகேவா? அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், 1816. சரியா? இந்த பெரும்புரட்சி ஆண்டுக்கு ஒரு ஆண்டு முன்னாடி ரொம்ப முக்கியம், 1856 கால்டுவேல். இந்த கால்டுவேலு, வீரமாமுனிவர், இவங்கெல்லாம் அந்த ஜியு போப்பு, இவங்களுடைய கூற்றுலாம் இப்ப சொன்னாலும் அடிச்சு ஏத்துப்பாங்க எல்லாருமே. அவ்வளோ ஒரு நம்பகத்தன்மையான கூற்று அவங்க சொல்றதுலாம். இப்ப பார்த்தோன்னா இந்த கால்டுவேல் என்ன பண்றாருன்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற ஒரு நூலை வெளியிடுறாரு. எந்த ஆண்டு அப்படின்னு கேட்பாங்க, 1856. 1856ல கால்டுவேல் என்ன பண்றாரு, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற ஒரு நூலை வந்து வெளியிடுறாரு அப்படின்றது நமக்கு தெரியணும்ப்பா. சரி சரி சார், திராவிட மொழி திராவிட மொழின்னு படித்தோம். இப்போ அந்த திராவிட மொழி எப்படிதான் பிரிச்சிருக்காங்க, திராவிட மொழின்றது என்னதான் உள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு கேட்பல, அது என்னன்னு பார்த்தோம்னா திராவிட மொழிகளை வந்து 3 வகையா பிரிக்கிறாங்க. திராவிட மொழியிலேயே அதை எப்படி பிரிக்கிறாங்க பாரு, தென் திராவிடம் 1, நடு திராவிடம் 1, வட திராவிடம் 1. அந்த தென் திராவிடத்துல 9 மொழிகள் இருக்கு.
நடு திராவிடத்துல 12 இருக்கு, வட திராவிடத்துல 3 3 இருக்கு அப்படின்றாங்க. சரி, எவ்வளவு வருது இது? 12, 21, 24, மொத்தம் 24. அதுக்கு 24 போட்டுருவீங்களா அப்படின்னு பார்க்கக்கூடாது. கேட்கலாம், கண்டிப்பா கேட்கலாம். திராவிட மொழிகள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். எத்தனை மொழிகள் அடங்கியது திராவிட மொழிகள் என கருதப்படுகிறதுன்னு கேட்கலாம். அதனால ஒரு கண்டென்ட்டை படிக்கணும்னா அது 360 டிகிரியில் அடிச்சிடணும் அதை. சரியா? அப்ப இது வந்து 24 நீங்க பாக்குறோம். எக்ஸ்ட்ரா ஒன்று பாருங்களேன். மேலும் 4 மொழிகள் திராவிட மொழிகளில் சேர்க்கப்பட்டன. என்ன பாருங்களேன், எல்லாம் திட்டுற மாதிரி இருக்கும். எருகலா, தங்கா, குறும்பா, சோழிகா. எருமை, தங்கம், குறும்பா, குறும்பு பண்ணாத, சோழிகா. அப்படி ஈஸியா ஒண்ணும் இல்லை. எருகா, தங்கா, குறும்பா, சோழிகா. எருகா, தங்கா, குறும்பா, சோழிகா. எருகா, தங்கா, குறும்பா, சோழிகா. முடிச்சா? அப்ப இந்த ஒரு 4. அப்ப இது ஒரு 4 வருதா? அப்ப 24, இது ஒரு 4, மொத்தம் 28 மொழி இருக்கு திராவிடத்துல அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்ப்பா. சரியா? அடுத்தது இப்ப தென் திராவிட மொழி கொடுத்துருக்காங்க. இப்ப இப்படி நமக்கு எதுல கேள்வி வரும் அப்படின்னா, இதுல எது தென் திராவிட மொழிகளில் சாராதது அப்படின்னு கேட்கலாம். இல்ல தென் திராவிட மொழிகளை சார்ந்து வந்த எந்தெந்த வார்த்தைலாம் தென் திராவிட மொழிகள்ல வந்ததுன்னு கேட்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்கல்ல. சரி, ஃபர்ஸ்ட் எதுனா எவ்வளவு கொடுத்துருக்கானா? சரி, ஃபர்ஸ்ட் நம்ம ஈஸியா அந்த 3 பார்த்தோம்ல, அதுல போயிடலாமா? பாருங்களேன். ஃபர்ஸ்ட் எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்றதுக்காக தான் இப்போ இங்க வரேன். இப்ப வட திராவிட மொழின்னு சொல்லிட்டு நம்ம 3 3 தானே கொடுத்துருக்கான். அந்த 3 ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா எலிமினேட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஐயோ, வடநாடுனா நம்ம இந்த நார்த் இந்தியாவிலேருந்து வருவாங்களே நிறைய, இந்த ஹிந்திக்காரங்க இவங்கெல்லாம் வந்து இப்போ இங்கே வேலை செய்வாங்க. இப்போ நம்ம வந்து ஓனர், நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க என்னது ஓனர். அப்போ என்ன பண்றாங்க, வந்து வேலை செய்யறவங்க கிட்ட குறுக் மால்தோ பிராகுய் அப்படின்றாங்க. ஒரு வடநாட்டுக்காரனை பார்த்து என்ன சொல்றாங்க, ஒரு ஹிந்திக்காரனை பார்த்து, நீ வந்து பிராடுத்தனம், பிராடுத்தனம், பிராகுயினா என்னது பிராடுத்தனம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. பிராகுயினா பிராடுத்தனம். பிராடுத்தனம் மால்தோனா, மால்தோனா பண்ண, மால்தோனா பண்ண ஞாபகம் வச்சுக்கோ. பிராடுத்தனம் பண்ணினா குறுக்க உடைச்சிருவேன், என்னாச்சு குறுக்க உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை மிரட்டுறேன். அப்ப வேலை செய்யறவன் என்ன பண்ணுவான், நல்லா அமைதியா வேலை செய்வான், எந்த ஒரு ஏமாத்தையும் ஏமாத்த மாட்டான். அப்ப வடநாட்டுக்காரங்க இங்க வேலை செய்ய வராங்க, பிராடுத்தனம் பண்ணக்கூடாது, மால்தோ குறுக்கு, ஓகேவா, குறுக்க உடைச்சிருவேன். அப்ப இது நல்லா ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்ப குறுக்குன்னு கேட்டா போடலாம், மால்தோன்னு கேட்டா போடலாம், பிராகுய் கேட்டா போட்டுடலாம். இந்த 3 கேட்டா நம்ம கண்டிப்பா என்னன்னு போடணும், வட திராவிட மொழிகள் போட்டுடலாம்ல. மிஸ்டேக் வருமா? வராதுல. இன்னொரு வாட்டி பார்த்துக்கோங்க, வட திராவிட மொழினா வடநாடு ஞாபகம் வரணும், குறுக்கெலும்பு உடைச்சிருவான், மால்தோ பிராடுத்தனம் பண்ணக்கூடாது. முடிஞ்சா? அடுத்தது சரி, இப்ப மூணாவது முடிஞ்சு ஈஸியா முடிஞ்சா. இப்ப அந்த 3 எழுத்தை வேற தென் திராவிடத்துலயோ இல்லை நடு திராவிடத்துலயோ கேட்டா நம்ம தெரிஞ்சிரும். அது குறுக்கு, அதுக்கப்புறம் இந்த மால்தோ, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த பிராகுய், இதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம வடநாடுன்னு படிச்சோமே, ஃப்ராடு பண்ணக்கூடாதுன்னு பார்த்தோமே அப்படிலாம் பார்ப்போம்ல. அப்போ வந்து இந்த ரெண்டுத்துல நம்ம போட மாட்டோம், தெளிவா இருப்போம். இப்போ இங்க என்ன கொடுத்துருக்கான், நடு திராவிட மொழிகள் இதனாடா இது தெலுங்கு ஓகே. நடு திராவிட மொழிகள் தெலுங்கு ஈஸியாக நான் வச்சுக்கலாம். தெலுங்கு இது நமக்கு தெரிஞ்சதா இருக்கு. அதுக்கப்புறம் நான் கோண்டின்னு கொடுத்துருக்காங்க, கொய்யான்னு கொடுத்துருக்காங்க, கோயான் இருக்கு, கூயின்னு இருக்கு, கூவின்னு இருக்கு. நான் படிக்கிறது இது நம்ம கூயின்னு இருக்கு, கூவின்னு இருக்கு, பாரு கோலாமி கோலாமி கோமாளி, அதுக்கப்புறம் பாருங்க பஜ்ஜி, போண்டா கோண்டா, அப்புறம் நாயக்கி, பெங்கோ, முண்டா, இதெல்லாம் படிச்சா சார் வேணா சார் அப்படின்னு போயிடுவீங்க. அப்படின்னும் போது இப்போ இதை விட நான் உனக்கு இன்னும் தென் திராவிடத்துக்கு போகலாமா? சரி அப்படியே வைங்க, தெலுங்கு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. நடு திராவிடத்துல தெலுங்கு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ இங்கே பாத்தீங்கன்னா தென் திராவிட மொழின்றது நம்ம ஈஸியாக அப்பயே பார்த்தோம்ல, தமிழியன் தென் திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல, பிரான்சிஸ் எல்லிஸ். அப்போ அவர் என்ன சொன்னாரு? தமிழ், மலையாளம், கன்னடம் சொன்னாரா? தமிழ், மலையாளம், கன்னடம், இது மூணுத்தையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா? குடகும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, இது நாலுமே தென் திராவிட மொழிகள் ஞாபகம் வச்சுக்கலாம். மீதி பாருங்களேன், அப்புறம் இந்த துளு, துளு, குடகு, கன்னடம், மலையாளம், தமிழ், இந்த அஞ்சு மட்டும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க தென் திராவிடத்துல. இந்த நாலு பாருங்களேன், இந்த கொஞ்சம் பெரிய அப்படியே கெத்தா இந்த ரவுடிஸ் பேசுற மாதிரிலாம் இருக்கும். அப்ப அந்த ஷீட் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா? தோடா அப்படின்றான்ல, தோடா. அப்ப தென்திராவிடம், நம்ம தென்னாட்டுல ரவுடிங்க இருக்கிறாங்களா சார் அப்படின்னா அப்படி இல்லை, ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நம்ம இந்த நாலு பார்த்தீங்கன்னா இந்த ரவுடிஸ் பேசுற வார்த்தைங்களா வரும். இப்ப தோடா, இந்த கிங் ஆஃப் கோத்தா அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்தை ஞாபகம் தென்னிந்தியா அந்த மாதிரி வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் கொரகா, இருளா, கொரகா, இருளா, தோடா, கோத்தா அப்படின்னும் போது இது எல்லாமே எதுல வந்துடும்? தென்திராவிட மொழின்றது நம்ம ஈஸியாக ஞாபகம் வைக்கலாம். அப்போ அது கூட வேற என்னென்ன ஞாபகம் இருக்கும்? நமக்கு தமிழ், மலையாளம், கன்னடம், துளு, குடகு, அவ்வளோதான் சார். நான் கண்டிப்பாக அடிச்சிருவேன் சார், இதை பற்றி கேள்வி வந்தால் நான் போட்டுருவேன் சார் அப்படின்னு நம்ம ஈஸியாக போட்டுடலாம். அப்போ தென்திராவிட மொழினா தமிழ், மலையாளம், கன்னடம், துளு, குடகு, அப்புறம் ரவுடி யூஸ் பண்ற வார்த்தை தோடா, கோக்ரா, கோத்தா, கொரகா, இருளா. முடிஞ்சாப்ப அப்ப இதையும் பார்த்துட்டோம், வடமொழியும் பார்த்துட்டோம். அப்ப இந்த நடு திராவிட மொழி தெலுங்கு மட்டும் தான் நம்ம ஞாபகம் வச்சுக்க போறோம். மீதி அந்த ரெண்டு ஸ்லைட்ல இல்லாதது வேற எது கேட்டாலுமே நம்ம என்ன பண்ணலாம்? நடு திராவிடம் போட்டுடலாம். ஓகேவா? ஈஸியா முடிஞ்சிச்சா? அப்போ வட ஞாபகம் வச்சுக்கோ, தென் திராவிட மொழிகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இதுல வந்து தெலுங்கு அப்புறம் முண்டா, இந்த ஸ்டார்டிங்ல இந்த எண்டிங்ல எது கேட்டாலுமே நம்ம போட்டுருவோம். ஏன்னா இது ரெண்டு ஸ்லைட்ல நம்ம படிக்கல. சரி, ஒரு வாட்டி பார்த்துடலாம். தெலுங்கு கொடுத்துருக்கான், கோண்டி, கோயா, கூயி, கூவி. பாருங்களேன், ஏதோ அது ரைமிங் வச்ச பக்கத்து பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூவி, கோலாமி, பர்ஜி, கதபா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, முண்டா. இதெல்லாம் எந்த மொழின்னு கேட்டாங்கன்னா வட நடு திராவிட மொழிகள் அப்படின்றாங்க. ஓகேவா? நடு திராவிட மொழிகள், வட திராவிட நம்ம பார்த்துட்டோம்.
சரிப்பா, அவ்வளோதான். இந்த திராவிட மொழி குடும்பம் அப்படின்றது வந்து இதுதான் கிளாசிஃபிகேஷன். அது எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோம், யார் இது பண்ண. இன்னொன்று வந்து இந்த 4 மொழி பார்த்தோம்ல, இந்தோ ஆரிய மொழி, இந்தோ கிரேக்க மொழி, அந்த ஆஸ்திரிய ஆசிய மொழிகள்லாம். இதை வந்து மொழிகளின் காட்சி சாலை, இந்தியாவின் மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருப்பாரு. இந்தியாவின் மொழிகளின் காட்சி சாலை ரொம்ப ஃபேமஸான கொஸ்டின், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் எனக்கு தெரிஞ்சு மோஸ்டா. காட்சி சாலை யார் சார் சொன்னது அப்படின்னு கேட்டாங்கன்னா சா அகத்தியலிங்கம். இவங்களாம் இல்லாம நம்ம இதை படிக்க மாட்டோம். அகத்தியலிங்கம் தான் இதை சொல்லியிருப்பாரு. ஓகேவா, அவ்வளோதான் பேசிக் பாயிண்ட்ஸ். இது தெரிஞ்சால் போதும். இது வரையும் பார்த்தோன்னா நம்ம அந்த திராவிட மொழி குடும்பம் அப்படின்றத கவர் பண்ணிடுவோம். கண்டிப்பாக இதை பார்த்தோன்னா நம்மளால அந்த ஒரு மார்க்குன்றதை எடுக்க முடியும். சரிங்களா? இன்றைய வகுப்பில் அவ்வளோதான். நம்ம அகாடமியில் பார்த்தோன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன் போயிட்டு இருக்குப்பா. விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, thank you.